ஜெம் புற்றுநோய் மையம் சார்பில் மார்பக ஆரோக்கியம் மற்றும் புற்றுநோய் சிகிச்சைக்கான பிரத்யேக ஜெம் பிரெஸ்ட் சென்டர் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை பிரபல பின்னணி பாடகி அனுராதா ஸ்ரீராம் துவக்கி வைத்தார். கோவை பங்கஜா மில் சாலையில் உள்ள ஜெம் மருத்துவமனையின் ஒரு அங்கமான ஜெம் புற்றுநோய் மையம் தனது பிரத்யேக ஜெம் பிரஸ்ட் சென்டரை திறந்துள்ளது. இம்மையத்தில் மார்பக புற்றுநோய் மற்றும் பிற மார்பக நோய்களை கண்டறிதல், அவற்றிற்கு சிகிச்சை அளித்தல் மற்றும் தடுத்தல் ஆகிய சிறப்பான சிகிச்சை மையமாக விளங்க உள்ளது. இதன் துவக்க விழா நிகழ்ச்சியில் பிரபல பின்னணி பாடகி அனுராதா ஸ்ரீராம் கலந்து கொண்டு இம்மையத்தை துவக்கி வைத்தார். மேலும் இம்மையம் குறித்து அவர் செய்தியாளரிடம் கூறியதாவது: ஜெம் மருத்துவமனையில் மருத்துவ நிபுணத்துவம் மட்டும் சிறந்த விளைவுகளை வழங்கி வருகிறது. தற்பொழுது ஜெம் பிரஸ்ட் சென்டர் மூலம் மார்பகம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும் எனவும், இம்மையம் மூலம் எண்ணற்ற பெண்களுக்கு நம்பிக்கை ஒளியை ஏற்ற உள்ளதாக தெரிவித்தார். மேலும் மார்பக புற்றுநோய் என்பது ஒரு உடல்நல பாதிப்பு மட்டும் இல்லை எனவும், அது உணர்ச்சி பூர்வமான பயணம் கூட என்று கூறினார். இங்கு இமேஜிங் சேவை முதல் அறுவை சிகிச்சை வரை அனைத்து சிகிச்சைகளும் வழங்க உள்ளதாகவும், புற்றுநோயியல் மறுசீரமைப்பு மற்றும் புனர்வாழ்வு வரை அனைத்தையும் இப்புதிய மையம் வழங்குவதாக தெரிவித்தார். மேம்பட்ட இமேஜிங், அல்ட்ரா சவுண்ட், மேமோகிராஃபி மற்றும் எம்ஆர்ஐ வசதிகளுடன் நோய்களை கண்டறிவதில் துல்லியமாக உறுதித்தன்மையை இம்மையம் வழங்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேலு, நிர்வாக இயக்குநர் டாக்டர் பிரவீன்ராஜ், மருத்துவ இயக்குநர் டாக்டர் பரத் ராஜராஜன், கல்வி இயக்குநர் மது சாய்ராம், புற்றுநோயியல் துறை தலைவர் சிவகுமார், கதிரியக்க நிபுணர் பிரேமா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜெம் ஸ்டாண்டலோன் கேன்சர் சென்டர் அத இன்னைக்கு நம்ம இனாகரேஷன் பண்ணி வச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த பிரஸ்ட் கேன்சர் தான் வந்து இப்போ has been in the rise அப்படின்னு சொல்றாங்க. The most reported cancer அப்படின்னு. அப்போ எதனால இது இவ்வளோ ரைஸ் ஆயிருக்கு? அதை பத்தி அவேர்னஸ் இல்லையா? ஏன்னா ஏர்லி டிடெக்ஷன் பண்ணா அதுக்கு டெஃபினட்டா கியூர் இருக்கு, அதை கம்ப்ளீட்டா கியூர் பண்ண முடியும் அப்படின்றாங்க. அது மாத்திரம் இல்ல, கொஞ்சம் முன்னாடிலேருந்தே நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா இது வராம தடுக்கிறதுக்கும் வழிகள் இருக்கு அப்படின்ற போது மேபி இந்த காலகட்டத்துல உள்ள மகளிர் வந்து ஃபேஸ் பண்ற ஸ்ட்ரெஸ்ஸோ, அவங்களுடைய சாப்பிடுற சாப்பாடோ, நடை உடை பாவனையில இருக்கிற வித்தியாசங்கள்னால மேபி இந்த பிரஸ்ட் கேன்சர் இப்போ ஜாஸ்தியா இருக்கலாம். பட் அதுக்கு ஒரு வழி இருக்கு. இவங்கள மாதிரி இந்த மாதிரி கம்ப்ளீட்டா ஒரு பிரெஸ்ட் ரிலேட்டட் ஆல் இல்னஸ்க்கு வந்து இவங்க ஒரு செப்பரேட்டாவே ஒரு யூனிட் வச்சு இன்னைக்கு இனாகுரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளவு ஒரு முயற்சி எடுக்கும்போது I think எல்லா மகளிரும் வந்து அவங்களுடைய பழைய அந்த ஒரு பயம் இல்ல ஒரு கூச்சம் இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம இல்ல இந்த மாதிரி இது ரைஸ்ல இருக்கு, நம்ம சஃபர் பண்ணக்கூடாது, ஏன் இது போய் செக் பண்ணா நம்ம வந்து சஃபர் பண்ணாம இருக்கலாமே அப்படின்னு அந்த அவேர்னஸ் இருந்தாலே போதும். அந்த செக் எவ்ரி இயர் ஒன்ஸ் செக் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க after 40. So I think probably if they do this basic checking பண்ணாங்கன்னா டெஃபினட்டா இந்த பிரெஸ்ட் கேன்சருடைய அந்த ரைஸை நம்மளால கீழே கொண்டு வர முடியும். அதனால இந்த முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதுக்கு மக்களாகிய நாமும் வந்து நம்மளும் அதுல வந்து பங்கேற்றாதான் வந்து இந்த முயற்சியை வந்து நம்ம அதை என்ன பண்ண முடியும், அதுக்கு வெற்றி வந்து காணணும்னா நம்ம வந்து அதுக்கு கோஆப்ரேட் பண்ணணும். So I request all women, because நம்மளுமே அந்த கேட்டகரி தான். எதுக்கு போய் பண்ணணும் இந்த டெஸ்ட், எங்க அப்பா அம்மா பண்ணாங்க, எங்க அம்மா பண்ணாங்களா, அது போனா நம்மளுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் கூச்சம், அன்கம்ஃபர்டபுளா இருக்கு கொஞ்சம். அதெல்லாம் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஜெம்ல வந்து அவங்களுடைய மிஷின்ஸ் வந்து 3D அதுல வந்து ஈவன் ஒரு சின்ன ஒரு லீஷன் இருந்தா கூட கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவங்க வந்து டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் கம்ஃபர்டபுள் அட்மாஸ்பியர் இருக்கு. ஸோ அண்ட் ஒரே இடத்துல வந்தா நீங்க இங்கே வந்து எல்லாம் ஸ்கேன் எடுத்து எல்லாம் பண்ணி உங்களுக்கு என்ன வேணும்னாலும் ஒரே ஷாட் அங்கேயே எல்லாம் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்ற போது மகளிருக்கு டைம் வேஸ்ட்டும் கிடையாது, இங்க அங்க போகணும்னு கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது I think we should try and எவ்வளோ முடியுமோ இந்த பிரெஸ்ட் கேன்சரை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு நம்மளும் முயற்சி எடுக்கலாம் அப்படின்னு தோணுது. நம்ம ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணா அதை பத்தி நம்ம இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லலாம், இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, இது ஒரு சின்ன விஷயம் தான், நீங்களும் பண்ணுங்க, நம்ம சேஃபா இருக்கிறது பெட்டர் அப்படின்றத நம்மளும் அட்வொகேட் பண்ணலாம். Each one of us can be volunteers. Every woman can be a volunteer to spread this awareness and இந்த இனிமே பிரஸ்ட் கேன்சர் வராம தடுக்கிறதுக்கும் அவங்களே ஒரு பெரிய ஒரு முயற்சி எடுக்கலாம். At every home you can take this step. I think இதுல நம்ம ஒரு பங்கு எடுக்கிறதுக்கு இவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. ஒரு நல்ல காசுக்கு எப்பவுமே when you are part of it, it makes you feel very very good. And I hope இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த ஜெம் பிரஸ்ட் கேன்சர் சென்டருடைய அந்த ஃபெசிலிட்டிஸை எல்லாரும் வந்து யூஸ் பண்ணி I hope we are able to bring down breast cancer. Thank you.